சொதி செய்யறது எப்படி அப்படிங்கிறத நாம பார்க்க போறோம்.
தேவையான பொருட்கள் சொதி செய்கிறதுக்கு சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, நறுக்கிய இஞ்சி, நறுக்கிய கேரட், அவரைக்காய், பீன்ஸ், முருங்கைக்காய். வேற வேற என்ன காய் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, பாசிப்பருப்பு ஒரு மானிப்பிடி எடுத்துக்கோங்க. தேங்காய் ஒரு தேங்காய். ஒரு மானிப்பிடி பாசிப்பருப்புக்கு ஒரு தேங்காய். ரெண்டு மானிப்பிடி போட்டிங்கன்னா ரெண்டு தேங்காய் போடணும். முதல்ல பச்சை மிளகா நாலு பச்சை மிளகாவை நறுக்கி கொஞ்சம் உப்பு சேர்த்து மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. தேவைன்னா கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இதுதான் இந்த குழம்புக்கு தேவையான காரத்தை கொடுக்க போகுது. முதல்ல துருவிய தேங்காயில இருந்து நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து பால் எடுத்துக்கலாம். மூணு பால் எடுக்கணும். மொதல் பால் கொஞ்சம் திக்காடுங்க, அடுத்து ரெண்டாவது பால், அடுத்து மூணாவது பால் எடுத்துக்கணும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து, நீங்கள் பால் நல்லா திக்காக வேணும்னா கொஞ்சம் வெந்நி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்சியில் அரைச்சி நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்ச தேங்காய் விழுதுலேருந்து நம்ம பால் எடுத்துக்கலாம். மொதல் பால் நல்லா திக்காக எடுத்துக்கோங்க. அடுத்து ரெண்டாவது பால், மூணாவது பால் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டாவது பால் எடுக்கிறோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து திரும்பவும் அரைச்சிட்டு பால் எடுத்துக்கோங்க. இப்போ கனமான இருப்பு சட்டியில் சூடு வந்ததும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம்பருப்பு, கடுகு உளுந்தம்பருப்பு வெடித்ததும் கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் காயத்தூள், இது சேர்த்து நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை, கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். பொரிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம நறுக்கி வச்ச காய்கறி எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ முதல்ல சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் லைட்டாக ஒரு டூ மினிட்ஸ் வதங்கினதுக்கப்புறம் நறுக்கிய இஞ்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சி நல்லா பச்சை வாடை போகுந்தாண்டியும் நல்லா வதக்குங்க.
கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு காயாக சேர்த்துக்கலாம். எல்லா காயுமே எண்ணெயில் கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வதங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா காயும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிக்கோங்க. அந்த ஆயில் ஃபுல்லாத்துலேயும் ஸ்ப்ரெட் ஆகணும். இது மொதல் பால், ரெண்டாவது பால். நீங்கள் தேவையான மூணாவது பால் எடுத்துக்கலாம். இப்போ காய்க்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது கொஞ்சம் வதங்கினதும் இப்போ நம்ம ரெண்டாவது பாலில் அரைச்சி வச்சிருக்க மிளகா விழுது ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு மானிப்பொடி பாசிப்பருப்பை வெந்து வச்சிருக்கணும். அதை நல்லா மசிச்சுக்கோங்க. இந்த மசிச்ச பாசிப்பருப்பையும் இந்த ரெண்டாவது தேங்காய் பால் கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கட்டி விழாமல் மிக்ஸ் பண்ணிடுங்க பருப்பை. இப்போ காய் வெந்துட்டுருக்கு. இதில் வந்து கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து நம்ம வேக வச்சுக்கலாம். தண்ணி சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க மூணாவது பால் எடுத்தீங்கன்னா அந்த மூணாவது பாலை இதில் ஊற்றி அந்த மூணாவது பாலில் காயை நல்லா வேக வச்சுக்கலாம். காய் வெந்துட்டான்னு பார்த்துக்கோங்க. காய் வெந்ததுக்கப்புறம் இந்த ரெண்டாவது பாலில் பாசிப்பருப்பு மிளகாய் ஆட் பண்ணி வச்சிருக்கிறத இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பால் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சிருங்க. ஏன்னா பால் திரிஞ்சிடக்கூடாது. இப்போ திரும்பவும் நீங்கள் உப்பு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கடைசியாக மொதல் பாலை ஆட் பண்ணுங்க. மொதல் பால் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மொதல் பால் ஆட் பண்ணதுக்கப்புறம் தீயை வந்து கூட்டவே கூடாது, சிம்லையே தான் இருக்கணும். ஒரு டூ மினிட்ஸ் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், சுவையான சொதி ரெடி. திரும்பவும் நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தவாறு உப்பு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் அந்த ஸ்டேஜ். இப்போ சுவையான சொதி ரெடி. இது கேரளாலையும் தென் தமிழகத்திலையும் இதை ரொம்ப விரும்பி சமைப்பாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சொதி.
சொதி பரிமாறணும்னா இலையில உப்பு வச்சு இதுக்கு நம்ம சைட் டிஷ்ஷாக பொட்டேட்டோ சிப்ஸும் இஞ்சி துவையல்னு ஒன்று செய்வாங்க. இந்த இஞ்சி துவையலோட ரெசிபி எங்களோட அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். இந்த இஞ்சி துவையல் தான் இதுக்கு சொதிக்கு சூப்பரான காம்பினேஷன். அந்த சொதி நம்ம சாப்பிட்றத டைஜஸ்ட் பண்ணுறதுக்கும் இந்த இஞ்சி துவையல் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். குழந்தைங்களுக்கு இந்த சொதி ரொம்ப பிடிக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
Bye bye.